இந்தியாவிலேயே பணக்கார IAS அப்படின்ற ஒரு பேரை வாங்கியிருக்கிறவரு யாரு, என்ன, இவருக்கு இவ்வளவு கோடி சொத்து இருக்கா அப்படின்னு பல சர்ச்சைகள் இப்போதைக்கு ட்ரெண்டிங்கா அவரை பத்தி போயிட்டு இருக்கு. சோ யார் அவரு, என்ன, அவர்கிட்ட எவ்வளவு சொத்துக்கள் வரைக்கும் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம், பேசலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கல்கண்டு நியூஸ் அண்ட் நான் தீபிகா. வட மாநிலத்தை சேர்ந்த இவர் தாங்க IAS வந்துட்டு அமித் அப்படின்ற இந்த நபர். ஸோ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எனக்கு வந்து சொத்துக்கள்லாம் போதுமான அளவுக்கு இருக்கு, அதனால நான் IAS பதவி ஏற்கிறேன், ஆனா ஒரே ஒரு ரூபா மட்டும் எனக்கு சம்பளமா கொடுத்தீங்கன்னா அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய மனசோட சொல்றேன். இந்த IAS எங்கேயாவது பார்க்க முடியுமா? கட்டாரியா அப்படின்னு சொல்ல போற இந்த நபர் வந்துட்டு வட மாநிலம், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஸோ இவங்களோட ஃபேமிலி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வெல் செட்டில்டு ஃபேமிலி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா எக்கச்சக்க கோடி சொத்தான். இவருக்கு வந்து வேலைக்கெல்லாம் போகணும் அப்படின்ற ஒரு அவசியமே கிடையவே கிடையாது. ஒரு ரூபா மட்டும் எனக்கு சம்பளம் போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசு பணியில உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவரை பார்த்த பல பேருக்கும் செம்மையான ஒரு அதிர்ச்சி. அண்ட் இப்போ வந்து ட்ரெண்டிங்க்கு இவர் வந்ததுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு ரூபா அப்படின்னு சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை கேட்கும் போது எல்லாருக்குமே ஞாபகம் வர முதல் மனுஷன் யாரு? ஜெயலலிதா தான். சோ அவங்க என்ன பண்றாங்க, எனக்கு ஒரு ரூபா மட்டும் சம்பளம் போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி காலத்துல முடிஞ்சிருது. டிஎம்கே ஆட்சிக்கு வரும்போது ஒரு ரூபாய் சம்பளம் போதும் அப்படின்னு சொன்னவங்க எப்படிங்க அதிகமான வந்துட்டு கையிலேயே இல்லாத அளவுக்கு எக்கச்சக்கமா சொத்து குவிப்பெல்லாம் எப்படி முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸை போடுறாங்க. அந்த கேஸ்ல வந்துட்டு அவங்க ஜெயிலுக்கு போய் அவங்க தண்டனை அனுபவிச்சு வெளில வர அளவுக்கான ஒரு பிக்கெஸ்ட் ஒரு தீம்ல மாட்டினாங்க. ஆனா இந்த நபர் அப்படி இல்லாமா அப்படின்னு சொன்னீங்கன்னா இல்ல, அவர் வந்து செம்ம சொத்து வச்சிருக்காரு. ரியல் எஸ்டேட்ல கோடி கட்டி பறக்கிற பிசினஸ பண்ணி செம்ம லாபம். அண்ட் கிட்டத்தட்ட அவங்களுடைய சொத்து மதிப்பு மட்டும் 8 கோடி 90 லட்ச ரூபா வரைக்கும் அவங்களுடைய சொத்து மதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சோ அது மட்டும் இல்லாம அவருடைய ஒய்ஃப் அஷ்மிதா அப்படிங்கிற இந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பிளைட்ல ஒரு பெரிய ஒரு பொசிஷன்ல இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ எக்கச்சக்க லேக்ஸ்ல அவங்களுக்கு சம்பளம், எல்லாருமே நல்லா பணம் இருக்கு அப்படின்னும் போது எதுக்காக வந்துட்டு கவர்மெண்ட் கிட்ட இருந்து வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் நினைச்சிருக்காரு. அண்ட் ஸ்கூலிங்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு பெரிய ஸ்கூல்ல அண்ட் IIT டெல்லியில வந்துட்டு பாத்தீங்கன்னா அவருடைய மேல் படிப்பு பிடெக் சம்திங் ஏதோ முடிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி அவர் வந்து வேற லெவல்ல படிப்பாரு அப்படின்றதுனால IASல ஈஸியா கிளியர் பண்ணி உள்ள வந்திருக்காரு வேற லெவல்ல. ஸோ இந்த நபரை பத்தி இவ்வளவு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற இந்த விஷயம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.